வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ட்ரையல் நம்பரும் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 23/4/2024. இன்றைக்கி result 243, 262. ஓகேங்களா? 262க்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வெற்றி. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து சூப்பராக பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. இன்னும் ரெண்டாம் நம்பர் நமக்கு சி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ஏபிபிசிஏசியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 26 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். 62 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஏபிபிசியில் ரெண்டு செட் நம்ம அழகாக பாஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 3 டிஜிட் வந்து நம்ம ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இன்றைக்கி result 262, நம்ம 862 கொடுத்துருக்கிறோம். ஏ போர்டில் வந்து 8ஆம் நம்பர் நம்ம சொதப்பிட்டோம். அதனால் வந்து பிசி மட்டும் பாஸ் பண்ண முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு 3 டிஜிட் வந்து நம்ம கையை விட்டு போயிருக்கு. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பெண்டிங் நம்பரில் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சி போர்டில் ரெண்டாம் நம்பர் வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரி இன்றைக்கி 262 ரிசல்ட்டுக்கு ரெண்டாம் நம்பர் 14 நாளாக ஓப்பன் ஆக மாறிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக டார்கெட் பண்ணி பாஸ் பண்ணிட்டோம். பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 262 ரிசல்ட்டுக்கு 26 அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக பாஸ் ஆகிருக்கு. 62 அப்படிங்கிற ஒரு பிசி வந்து அழகாக ஒரு செட்டு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஏபியும் ஒரு பிசியும் வந்து பாஸ் ஆகிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஃபார்முலா ஆல் போர்டில் பார்த்துட்டிங்கன்னா நேற்றே நான் சொல்லியிருந்தேன். நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து, அதாவது 269 ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டு வருவோம்னு சொன்னேன். நம்ம ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் நம்ம எடுத்து ஆல் போர்டில் வச்சோம். அதேமாதிரி இன்றைக்கி ரெண்டாம் நம்பர் நமக்கு ரெண்டு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 262 result. அதில் வந்து ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகிருக்கு, சி போர்ட்லேயும் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. இப்போ ரிசல்ட்டெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அடித்த நம்பரையே திரும்ப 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 அதே தான் திரும்ப அடிக்கிறாங்க. வேறு எந்த நம்பரும் புதுசாக வரதில்லை. நாளைக்கு இதே மாதிரி தான் வரும்னு நினைக்கிறேன். டெய்லியுமே இந்த நம்பர் நீங்கள் வச்சுக்கலாம். அடித்த நம்பர் திரும்ப திரும்ப அப்படியே வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன். ஆனால் வந்து ரெண்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் வந்து 9ஆம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டில் அழகாக வெற்றி கொடுத்துருக்குது. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result வந்து பார்த்தோம்னா 262, நம்ம 862 கொடுத்துருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 62 பிசி வந்து நம்ம அழகாக வந்து சூப்பராக வின் பண்ணிட்டோம். ஏ போர்டில் வந்து 8ஆம் நம்பர் சொதப்பிட்டோம். அதனால் வந்து இன்றைக்கி பிசி தான் பாஸ் பண்ண முடிஞ்சுது. ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி 3 டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா கையை விட்டு போயிடுச்சு. நம்ம போட்ட hard work ஒரு அற்புதமான வெற்றி. ஸோ இன்றைக்கி வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா lottery 24/4/2024 50 50 93 ட்ராகனோட guessings இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நண்பர்களே. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ அதை ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸை பார்த்தோம்னா ஏ போர்டில் 8 வந்து 18 நாள், 1 வந்து 17 நாள் ஆகுது. ஏ போர்டில் எந்த ஐடியாவும் இல்லை. பி போர்டில் 1 வந்து 26 நாள், 7 வந்து 31 நாள், 8 வந்து 18 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 23 நாள், 6 வந்து 19 நாள், 7 வந்து 18 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 7ஆம் நம்பருக்கும் ஒரு 6ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்னா 26 27 20 02, 62 67 60 06, 72 76 70 07, 22 66 அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். மை டார்கெட்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா 27 72 20 02, 67 76 60 06 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த வந்து உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அடித்த நம்பரை திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க, அதனால் பார்த்து கொஞ்சம் கவனமாகவும் மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அதே நம்பர் தான், அதே 2ஆம் நம்பர் தான், அதே 6ஆம் நம்பர் தான். கேமில் எப்படி எடுத்தாலும் இதே மாதிரி தான் வருது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தோன்னா ரிசல்ட்டில் இந்த 2ஆம் நம்பர் 6ஆம் முதல் நாள் அடித்த ரிசல்ட்லேருந்து அப்படியே திரும்ப எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ 262 அடிச்சிருக்கிறாங்க. அதனால் இந்த 2 நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்படியே தான் அடித்த நம்பரே தான் திரும்ப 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 எடுத்துகிட்டு வருவாங்க. அதனால் ஆல் போர்டில் இந்த 2 நம்பரே கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். கேம் வந்து பார்த்தோன்னா அவங்க பேட்டர்ன் பிரகாரம் கண்டிப்பாக ஆடல, அவங்க ஆடுற விதமே வேறு மாதிரி ஆடிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க எந்த மாதிரி ஆடுறாங்கன்னு ஒன்றுமே புரியல. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி தான் ஆடுறாங்க. ஆனால் அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. அதனால் நேற்று அடித்த 2 நம்பரையும் தூக்கி நம்ம வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து இதில் ஏதோ ஒரு நம்பர் வைப்பாங்க, இல்லைன்னா இதுக்குள்ளேயே result அடிச்சிருவாங்க. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் போர்டில் 2 6 நம்ம கணக்கில் வந்து இப்படி தான் வருது. அதனால் வந்து 2ஆம் நம்பர் 6ஆம் நம்பரையும் கொடுக்குறோம். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பரோ 2 நம்பரோ 3 நம்பரோ கூட இதில் அடிப்பாங்க. அதனால் வந்து ஆல் போர்டில் 2ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் நான் திரும்ப செட் பண்ணுறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் பவரில் மேட்ச் பண்ணுங்கள். ஓகேங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி அடிக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டுனா ஒரு 7ஆம் நம்பர் அடித்தாலும் அடிக்கலாம், சைபர் அடித்தாலும் அடிக்கலாம். அதாவது 2க்கு பவர் 7ன்னு எடுத்திருக்கேன். சைபர் வந்து பார்த்தோன்னா திரும்ப வந்து ட்ரெண்டிங் நம்பராக கொண்டு வருவோம். ஆனால் கேமில் அவங்க அப்படி தான் ஆடுறாங்க. கடந்த 5 நாள் result எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதில் வச்சு தான் result கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி அடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு பிசியில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் 726, 627, 720, 702, 762, 267, 760, 706, 672, 276, 270, 207, 622, 266 மாதிரி கொடுத்துருக்கிறேன். இப்போ அவங்க கணக்கில் வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இல் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, hard work no friends, ரெண்டு ஆர்டருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.